எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பகலெல்லாம் பாதுகாத்தார், இந்த மாதம் முழுவதும் பாதுகாத்தார், எல்லா தீமைக்கும் விலக்கி காத்தார். ஹல்லேலூயா. எத்தனையோ பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள், வியாதிகள், மரண போராட்டம், ஆக்சிடெண்ட்டு, ஹல்ல எல்லாவற்றுக்கும் விலக்கி காத்தார். ஹல்லேலூயா. ஜெல ஜெபத்துக்கு உடனே பதில் கொடுத்தாரு. செல்ல ஜெபத்துக்கு பதிலே இல்லை பாருங்கள். நீங்கள் அழுது கொண்டு இருந்திருக்கலாம், ஆனால் வருகிற மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமான மாதமாக இருக்கும். ஹல்லேலூயா. இன்னும் நீங்கள் ஜெப நேரத்தை கூட்டுங்க தேவ பிள்ளைகளே, ஜெப நேரத்தை கூட்டுங்க. 1 மணி நேரம் ஜெபிக்கிறேன், 1.5 மணி நேரம் ஜெபிங்க. ஜெப நேரத்தை கூட்டுங்க, ஜெப நேரத்தை கூட்டுங்க. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் அதை பார்த்தவங்க அதான் உங்களுக்கு சொல்கிறேன், 1 மணி நேரமாக ஜெபிக்கக்கூடாதா? ஏன்னா பாருங்கள், எங்கே பார்த்தாலும் மந்திரவாதம், எங்கே பார்த்தாலும் பில்லி சூனியம், எங்கே பார்த்தாலும் பொல்லாத பொறாமை கொண்ட மக்கள் நெருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்காக பாருங்கள் அண்ணன் தம்பி சண்டை, ஒரு வீட்டுக்காக ஆமாம் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி சண்டை, கோர்ட்டு கேசுமா அலையிறாங்க. அது கிறிஸ்தவங்க தான் ரொம்ப இருக்காங்க பாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வியாபாரத்தில் போட்டிகள், பொறாமைகள், மந்திரவாதம். ஆமென். ஹல்லேலூயா. எங்கே பார்த்தாலும் பாருங்கள் போட்டிகள், பொறாமைகள் பெருகிவிட்டது. நீங்கள் ஆண்டு சமூகத்தில் செபிக்கும் பொழுது பாருங்கள், அவர் உங்களுக்கு பாதுகாப்பு அனுப்புவா. செப்ப நேரத்தை கூட்டுங்க. எங்கெங்கேயோ நேரத்தை கடத்துகிறோம், யார் யார்கிட்டயோ பேசி பேசி நேரத்தை கடத்துகிறோம், ஃபோனில் பேசி நேரத்தை கடத்துகிறோம், யூடியூப்பில் தேவையில்லாத பார்க்குறோம், தேவையில்லாத பாருங்கள் இன்டர்நெட்டுக்குள்ள, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம் பாருங்கள், பல விதமாக இருக்கிறது. அவனை தேவனோடு சஞ்சரிங்க தேவ பிள்ளைகளே, தேவனோடு நீங்கள் சஞ்சரிங்க. அப்போ தான் பொல்லாத மனிதர்கள் பண்ணுகிற சூழ்ச்சிகள் ஒன்றும் செய்ய முடியாது. மந்திரங்கள் தந்திரங்கள் ஒன்றும் உங்களை செய்ய முடியாது பாருங்கள். தேவனோடு நீங்கள் சஞ்சரிங்க. பரிசுத்தமாக வாழும் பொழுது உங்கள் குடும்பங்களை அந்த பிசாசு மனிதர்களும் தொட முடியாது. மேலே போ. சபல பைக்க தூர் வீக்கரவ சபலம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி, நன்றி. ஹல்லேலூயா. இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன். தாவீது சொல்கிறாரு பாருங்க. ஹல்லேலூயா. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளை பார்த்து, சூழ்நிலை பார்த்து பயப்படாதே, நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. ஐயோ, இந்த மனிதன் இவ்வளோ பேசிட்டானே, எனக்கு இவ்வளோ பண்ணிட்டாங்களே, எனக்கு விரோதமாக பிராது பண்ணிட்டாங்களே, எழுதுறாங்களே, தவறான செயல்கள் பண்ணுறாங்களே, எழுதுறாங்களே, என் குடும்பத்துக்கு விரோதமாக, என் பிள்ளைகளுக்கு விரோதமாக எத்தனை குற்ற சாற்றுகள், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை பாடுகளை கொடுக்குறான் வேலை ஸ்தலத்தில், ஹல்லேலூயா, ஆஃபீஸில், அக்கம் பக்கத்தில், வியாபாரத்தில், கம்பெனியில், சபலப ஒரு நீதி கிடைக்க மாட்டேக்கே. ஹல்லேலூயா. சோர்ந்து போனீங்களோ, தேவைகள் சந்திக்கப்படலையே, கடன் பிரச்சனையை மாறலையே, வியாதி சுகமாகலையே, எல்லாரும் என்னை பகைக்கிறாங்களே, கலங்குறீங்களா? வேதம் என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்குகிறா, ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது சொல்றாரு பாருங்க, சங்கீதம் 42 அதிகாரத்தில் சொல்லும் பொழுது, மானான நீருடைய வாஞ்சத்து கதறுது போல தேவனே என் ஆத்துமாவில் வாஞ்சத்து கதறுகிறது.
ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, யார் யாரையோ வாஞ்சித்து காத்திருக்கிறோம். அவங்க உதவி செய்வாங்களா, இவங்க உதவி செய்வாங்களா, வாஞ்சித்து அப்படியே உள்ள கதறுது. அற்புதம் நடக்காதா, அதிசயம் நடக்காதா, இந்த மனிதனுக்கு உதவி செய்ய மாட்டாங்களா, இந்த சூழலை மாறாதா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாக இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? உன் தேவன் எங்கே என்று நாள்தோறும் என்னிடத்தில் சொல்கிறபடினால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. ஹல்லேலூயா. அவங்கள கேலி பண்றாங்க பாருங்க. உன் தேவன் எங்கே? உனக்கு அற்புதம் நடக்கலையே, உன்னுடைய வியாதி சுகமாகலையே, உன்னுடைய பிரச்சனை மாறலையே, உன் தேவன் எங்கே என்று உங்களை பார்த்து சொல்றாங்களா? இரவும் பகல் உனக்கு கண்ணீரே உணவாயிற்றா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் சொல்றாரு பாருங்க, அப்படியே நீங்கள் வாசித்துக்கிட்டு வந்தா கடைசியில் என் ஆத்துமாவே நீ ஏன் ஏன் கலங்குகிறாய்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் ஆத்துமா கலங்குது, தியங்குறாரு. ஹல்லேலூயா. ஆனாலும் சொல்றாரு. அடுத்து பாருங்க, 6ல 5 வசனம் போட்டிருக்குது. ஹல்லேலூயா. என் ஆத்துமா ஏன் கலங்குகிறாய், ஏன் தேங்குகிறாய்? அடுத்தடுத்து பார்க்கும்போது பாருங்க, 11ல எழுதியிருக்குது, ஏன் ஏன் கலங்குகிறாய்? ஹல்லேலூயா. கண்மலையை தேவன் நீ ஏன் மறந்தீர்? சத்துல ஒடுக்கப்பட்டு நாள்தோறும் துக்கத்தோடு திரிய வேண்டும் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உன் தேவன் எங்கே என்று சொல்ற உருவ குத்துறது போல இருக்கிறது. சில நேரங்களில் பாருங்க, கர்த்தர் செய்கிறேன்னு சொல்லியிருப்பாரு, அது காலதாமதமாக இருக்கலாம். அதனால இங்கே பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள் அனுபவித்து கொண்டு இருக்கலாம். மனிதர்கள் நிந்திக்கலாம், வேதனைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. ஆனால் வசனம் சொல்லி, ஏன்னா ஆத்துமனியை கலங்காத, நீ தியங்காத, அவர் நோக்கி காத்திரு. கர்த்தருக்கு காத்திருந்து கழுகு போல் பலன் அடைந்து சேட்டைகளை அடித்து உயரே எழும்பிடுவார், புது பலன் அடைந்திடுவார், நீ புது பலன் அடைந்திடுவா, நீ புது பலன் அடைந்திடுவா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்க பாருங்க, புது பலனை கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களுக்கு புது பலன் கொடுப்பார் பார். கழுகுகளை போல செட்டை அடித்து எழும்புவார்கள். ஹல்லேலூயா. ஒரு காலம் அழுவாங்க, ஒரு காலம் எழும்பிடுவாங்க, ஒரு காலம் மக்களை அடிமைப்படுத்துவாங்க, ஒரு காலம் பாருங்க என்ன செய்வாங்க, கர்த்தரை உயர்த்திடுவாரு. ஒரு காலம் பாருங்க வேதனைப்படுத்துவாங்க, சஞ்சலப்படுத்துவாங்க, அப்படியே மிதிப்பாங்க.
ஹல்லேலூயா. தீயன் தண்ணீரை கடந்து வந்தோம், மனிதர் தலையில் ஏறி நடந்து போக பண்ணினீர், செழிப்பானது கொண்டு வந்து விட்டீர். ஒட்டுக்குவாங்க பாருங்க, அடிமைப்படுத்துவாங்க, அவங்களுக்காக அடிமைப்படுத்துவாங்க. ஹல்லேலூயா. ஒரு நேரம் வரும் பொழுது கர்த்தர் அவருக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சிருவார், அவருக்காக எழும்ப வச்சிருவாரு பாருங்க. அந்த ஒடுக்கத்தின் ஆவி உங்களை விட்டு வெளியேறி போகும். சபலபரி கரபா, நீங்கள் கலங்காதங்க. இன்னும் நான் செபிப்பேன். என் ஆத்து, நீங்கள் உங்கள் பேரை போட்டு சொல்லுங்க. ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே நீ கலங்காத, நீ கலங்காத. இந்த பிரச்சனை பார்த்து நீ கலங்காத, இந்த பாடுகளை பார்த்து நீ கலங்காத. இன்னும் நீ துதி, இன்னும் செபி, கர்த்தர் உனக்கு உதவி செய்வார்னு சொல்லி உங்களையே பார்த்து நீங்கள் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. செவாவி ஊற்றுங்கப்பா, செபிக்க வைங்கப்பா, இவ்வளோ பிரச்சனை இருக்குதுப்பா, எனக்கு செபிக்க முடியலையே. ஹல்லேலூயா. தேவனுமாக இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். என் காலமும் துதிப்பேன், என் வேலையும் துதிப்பேன். அம்மே இன்னும் துதிப்பேன், பாடுகளை பிரச்சனை இன்னும் துதிப்பேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா, எனக்கு மந்திராதம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்கள பார்த்தா எனக்கு அவ்வளோ ஒரு எரிச்சல் கோபம் இருக்கிறது. ஆனால் ஒரு காலம் வரும், அப்போ நான் என்ன செய்வேன்? ஹல்லேலூயா, நாக்கு பிடுக்கிற மாதிரி நான் கேட்பேன். 4 கேள்வி கேட்டாலும் நாக்கு பிடுங்க சாவுற மாதிரி கேட்பேன். இல்லை பாருங்க, பண்ணுறவங்க பண்ணட்டும், மந்திரத்தை பண்ணட்டும், பில்லி சூனியம் பண்ணட்டும், ஏசட்டும் பேசட்டும். ஹல்லேலூயா, ஹல்லே. சோர்ந்து போயிடாதங்க, சோர்ந்து போகாதங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு ஏன் கலங்குறீங்க? அவங்க போயிட்டாங்களே, இவங்க போயிட்டாங்களே, சொந்த பந்த பேண்ட்டு கூட பிறந்தவங்க போயிட்டாங்களே, ஏன் புலம்புறீங்க? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை கர்த்தர் அழைத்திருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார். அதனால் பாடுகள் துன்பங்களை அனுபவிக்கலாம். நீங்கள் ஊழியம் செய்தனே, எனக்கு ஊழியத்திலும் பிரயோஜனம் இல்லை, கலங்கலாம். வியாபாரம் பண்ணினேன், எனக்கு பிரயோஜனம் இல்லையே, இப்படி திருமணம் நடக்கலையே. சபல பரிக்கரவா, சோர்ந்து போகாத. இன்னும் நான் துதிப்பப்பா, இன்னும் நான் செபிப்பப்பா, என் பிரச்சனை மாறுப்பா. இன்னும் பிரச்சனையா, இன்னும் போத்திரமா, இன்னும் துதிங்க, இன்னும் செபிங்க. ஹல்லேலூயா. காலையில் இருக்க பிரச்சனை மாலை இருக்குது, மாலை இருக்க காலையில் இருக்காது பாருங்கள். ஹல்லேலூயா. அளவு ஒரு காலம், சிரிக்க ஒரு காலம், எல்லாத்துக்கும் ஒரு காலம் அப்பா வச்சிருக்கிறாரு பாருங்க. நீ சோர்ந்து போகாதங்க, சோர்ந்து போகாதங்க. ஷபல தரிக்கிறவா, கர்த்தர் அப்படி தான் பேசுகிறாரு பாருங்க. உங்களோடு கூட இடைப்படுகிறார், உங்களோடு கூட கர்த்தர் பேசி கொண்டு இருக்கிறார். சோர்ந்து போகாத மகனே, மகளே, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நீ அறியாத எட்டாத பெரிய காரியங்களை செய்வே. என்னை நோக்கி கூப்பிடாம உன் பாடு பிரச்சனைகள் யார்கிட்டயோ சொல்லி அழுதுகிட்டு இருக்கா. அவங்க கண்ணு மூக்கு வச்சு பல அந்த பிரச்சனை, சின்ன பிரச்சனை பெருசாக்கி நீ அழுது கொண்டு இருக்கிறாயே. நீ என்கிட்ட சொல்லக்கூடாதா? நீ என்கிட்ட பேசக்கூடாதா? என்கிட்ட சமூகத்துக்கு வரக்கூடாதா?
ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை பார்த்து தான் கேட்குறார். சோர்ந்து போன மகளே, நீங்கள் எழும்புங்க, செபிங்க, துதிங்க. ஹல்லேலூயா. ஒரு மணி நேரம் தான் ஆண்டு சமுதிரம் உட்காந்துருங்க தேவ பிள்ளைகளே. அதிகாலையில் ஒரு அரை மணி நேரம், நைட்டு ஒரு அரை மணி நேரம், குறைஞ்சது பாருங்கள் ஒரு மணி நேரமாக தான் இடத்துல காத்திருக்கணும் பாருங்கள். ஊழியம் செய்கிறவன்னு சொன்னால் 4 மணி நேரம் ஆண்டு சமுதிரம் காத்திருக்கணும் பாருங்கள். அப்போ தான் பாருங்கள் அந்த பிசாசனை மேற்கொள்ள முடியும், பொல்லாத மக்களை மேற்கொள்ள முடியும். எங்கே பார்த்தாலும் மந்திரவாதம், எங்கே பார்த்தாலும் பில்லிசனை. சொந்த பாருங்கள்லாம் பாருங்கள் மந்திரத்தில் ஏறிட்டு அதிகமாயிட்டாங்க. சபலபரி வெளியே தெரியாது பாருங்க. சகோதரி சொன்னாங்க, திருமணமாகி போன நிலைக்கு எனக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிட்டு, பாடு உபத்திரவம், ஏன் எனக்கு திருமணம், ஏன் எனக்கு பிரச்சனை? திருமணமாகி பாருங்க சொத்து சண்டை, வீட்டில் பிரச்சனை. ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா, ஃபோன் பண்ணி மிகவும் வேதனையாக இருக்குதுக்கா, ஏன் எனக்கு திருமணம், ஏன் எனக்கு திருமணம் நடந்தது, எங்கள் அம்மா வீட்டிலே இருந்திருக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏம்மா கேட்டபோது சொன்னாங்க, ஹல்லேலூயா, என் கணவன் எங்கள் அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போகும் பொழுது அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. போகும்போது நல்லா தான் போயிட்டு வரேன்னு சொல்லி போவாங்க. வரும் பொழுது தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்ருவாங்க அவங்க அம்மா. யார் எண்ணெய் தேய்ச்சா? எங்கள் அம்மா எனக்கு எண்ணெய் தேய்ச்சாங்க. எதுக்கு தெரியல, எங்கள் அம்மா எனக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டாங்க. பார்த்தா வீட்டில் வந்தோன்னே எனக்கு ஒரே சண்டையாக இருக்குது, என்ன பண்ணன்னு எனக்கு தெரியலை, ஒரே டென்ஷன், கோபம், அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி. அது வரைக்கும் நல்லா இருந்தாங்க எங்கள் ஹஸ்பண்டு. தலை எண்ணெய் தேய்ச்சிட்டு வீட்டுக்கு வந்தோடனே பிரச்சனை. ஹல்லேலூயா. நான் செபித்தேன், ஆண்டவரை என்னப்பா பண்ணணும்? ஹல்லேலூயா. இன்றைக்கி பாருங்கள், பெற்றோர்கள் பிள்ளைகளை வாழ விட மாட்டேக்காங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் பாருங்கள், வந்திருக்கிற மருமகா சபலவரிக்கரவ சொத்துக்காக வந்திருக்கிற மருமகன் இல்லைன்னா சம்மந்தாரு. ஹல்லேலூயா. இன்னைக்கு அவங்கள வசப்படுத்தும்படியா மந்திரவாதம் பண்ணுறாங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, ஆண்டு சமூகத்தை தவிர வேற வழியே இல்லை, ஒரு வழி இல்லை பாருங்க. இன்னும் துதிப்பேன், இன்னும் ஜெபிப்பேன். அந்த மகட்ட சொன்னேன், அதுக்காக நீ சண்டை போடாத, நீ கசப்பு வைக்காத. அது கணவனை பெற்றவங்க அம்மா, நீ சண்டை போடாத, அவங்க மனம் திரும்புவாங்க. நீ என்ன செய்யணும்? நீ தேங்காய் எடுத்துக்க, இயேசுவின் ரத்தம் சொல்லி நீ அதை இயேசு ரத்தமாய் மாற்று. கர்த்தர் தண்ணீர் திராட்சை மாற்றினார். நீ ஏசப்பா எண்ணெய் எடுத்த இயேசு ரத்தமான மாற்றுன்னு சொல்லி நீ குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் ஊற்று, உன் கணவனுக்கு நீ எனக்கு தேய்ச்சி விடு, உன் பிள்ளைக்கு தேய்ச்சி விடு.
நீயும் தள்ள தேய். அந்த மந்திரவாதம் உன்னை சேதப்படுத்தாது, அது சேதப்படுத்தாது. நல்ல ஐடியாக்கா, நான் இனி அப்படி செய்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. இதுலேருந்து பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு செபிக்க வந்தாங்க. நான் என்ன ஜெபம் பண்ணி கொடுத்தேன். அல்லேலூயா. அவங்க அதை செஞ்சாங்க. அந்த வீட்டில் சமாதானம் வந்துட்டு. அல்லேலூயா. பொல்லாத உலகம் காலத்து பிரயோஜனைக்கு இடத்துக்குன்னு சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. அல்லேலூயா. இன்னும் செபிக்கணும் பாருங்க, இன்னும் துதிக்கணும். பிரச்சனை சோர்ந்து பேராதங்க, இன்னும் சோர்ந்து பேராதங்க. இன்னும் செபிங்க, இன்னும் துதிங்க. யார் மேலே கசப்பு வேண்டாம், வெறுப்பு வேண்டாம். என தனக்கு கொஞ்ச காலம் உண்டுன்னு சொல்லி பிசாசு அல்ல இல்லை வகை தேடி சுற்றி திரிகிறான். நம்ம செபிக்கும் பொழுதுதான், நம்ம துதிக்கும் பொழுதுதான் அல்ல இல்லை அது பிரச்சனை மாறும் பாருங்க. சோர்ந்து போயிடாதங்க, சூழ்நிலை பார்த்து சோர்ந்து போயிடாதங்க, பயப்படாதங்க. ஹல்லேலூயா. நான் இன்னும் இந்த பிரச்சனை என்ன செய்யும்? இவ்வுலக பாடு என்னை என்ன செய்திடும், அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன், ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன், உயிருள்ள நாள் வரையில் எந்த நாவில் புது பாட்டு எந்த நேசு தருகிறான். ஹல்லேலூயா. இவ்வளவு பாடு என்னை என்ன செய்யும்? நான் எழும்புவேன், தேவனுக்காக நான் சொல்லிப்பேன். இந்த பிரச்சனை மாறும், இந்த பாடு நீங்கும், இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை மாறும். ஷபலபரி கதூரி கரபா. ஹல்லேலூயா. தேவனுக்கு ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது எங்கேயுமே காத்திருக்க வேண்டிய தேவையில்லை பாருங்க. ஹல்லேலூயா. ஷபலப தேவ பிள்ளைகளே, நீங்கள் மணி கணக்கில் ஆசிரியர் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. ஆண்டவர் சமூகத்தில் காத்திருங்க. கர்த்தர் ஹல்லேலூயா, கர்த்தர் நல்ல ஞானம் கொடுத்து, நல்ல மருந்து முதல்ல கொடுத்து கர்த்தர் உங்களை சுகமாக்க முடியாது. கர்த்தர் கிரியை செய்வார். டாக்டர் பேசுவார். எந்த ஒரு காரியம் செபிச்சுட்டு போங்க, துதிச்சுட்டு போங்க. ஆமென். கணவன் மனைவி சேர்ந்து செபிங்க, பிள்ளைகளை சேர்ந்து செபிங்க. வீட்டில் தனிஜெபம் குடும்ப ஜெபம் நடக்கட்டும். ஹல்லேலூயா. பாரத்தோடு கூட நான் பேசி கொண்டு இருக்கிறேன். ஹல்லே. எங்கே பார்த்தாலும் அழிவு, யுத்தங்கள், கொலை வெறிகள் நடந்து கொண்டு இருக்கிறது பாருங்க. அழிவு, நாசம், மோசம் வந்து கொண்டு இருக்கிறது. பசங்க அழிவு நாசம் எழுத கேட்கப்பட மாட்டாது. சபலம் சோர்ந்து போயிடாதாங்க. இன்னும் செபிங்க, இன்னும் துதிங்க. இயேசுவோட வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ராஜா. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. இந்த மாதம் முழுவதும் பாதுகாத்தீரப்பா, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. பாவங்கள் எத்தனையோ நினையாதிருந்தாருன் பாவங்கள் எத்தனையோ, பாழான நோயை அகற்றி குணமாக்கி பாரினில் வைத்த மாமாதயவை எண்ணி எந்நாளுமே துதிப்பார். ஹல்லேலூயா. நன்றிப்பா. வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. சூழ்நிலை பார்த்து சோர்ந்து போயிட்டாங்கப்பா, பயந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. உம்முடைய பிள்ளைக்கு ஒரு விசை மனம் இறங்குவீராக, ஒரு விசை மனம் இறங்குவீராக.
எழுந்து செபிக்க வைப்பீராக டேடி. எழும்பி பிரகாசம் ஒளி வந்தது. இன்னும் துதிக்க, இன்னும் செபிக்க கர்த்தர் செபாவி ஊற்றுங்க. ஒரு வல்லமை இறங்கி வரட்டும். பரலோக வல்லமை இறங்கட்டும். பரிசுத்தாவியின் வல்லமை இறங்கட்டும். அப்பாவுடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும். இன்னும் பிரச்சனை, பாடு, பொல்லாத மக்கள் எழும்புகிற வேளையில் இன்னும் துதிப்பேன், இன்னும் செபிப்பேன். பாடு பிரச்சனை வரும் பொழுது இன்னும் துதிப்பேன், இன்னும் செபிப்பேன் சொல்லி தக்கதாக ஒரு செபாவி ஊற்றி செபிக்க வைங்கப்பா. அக்னி, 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 அக்னி இறங்கட்டும். எல்லா மந்திர வல்லமைகள் செயலிழந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். பாவங்களை சாபங்களை மன்னிங்க, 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 மன்னிங்க. வானத்து பூமிக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு கிருபை இறங்கட்டும்பா. சபலபரி கத்தூரி விக்கரமா. தூக்கம் இல்லாம கஷ்டப்பட தூக்கத்தை கொடுங்கப்பா. கடன் இருக்க பிள்ளை கடன் பிரச்சனை மாறட்டும் இயேசுவின் நாமம். வழி திறந்து கொடுங்கப்பா. வியாதி சுகமாகட்டும். மரண கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். பாதாள கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தில். தூதர் பணி இறங்கட்டும் ஐயா. அழிவு நாசம் வெளியில கேட்கப்படக்கூடாதுப்பா. தேவனே, நீ மனம் இரங்கும். சர்ப்பத்தின் வல்லமைக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகளுக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய பிள்ளைகள் மூழ்கி விடாதபடி. அல்லேலூயா. எழுப்பி செழிக்க வைப்பீராக. சபல தர கத்தூ ரிபே கரமா. அக்கினி, அக்கினி, அக்கினி இறங்கட்டும். அல்லேலூயா. பரலோக வல்லமை இறங்கட்டும். பரலோக ஆசீர்வாதம் வீட்டில் இறங்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் ரத்தத்தில் மறைத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.